ஆக்சுவலாக சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் வந்து சமீப காலங்கள் அதாவது சமீப காலமா இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்ல அதிகமாக கேட்கிறாங்க அதனால நம்ம இதை போக்கஸ் பண்றோம் அதனால மறக்காம தவறாம பாருங்க ஓகே ஃபர்ஸ்ட் ஒன் இன்னைக்கு டுடே பார்க்க போறது முதலில் இரவு வரும் ஆதவன் ஓகேவா அதாவது இது எல்லாமே புக்ஸோட பேரு இது எல்லாமே ஆத்தருடைய பெயர் அதாவது நூல் ஆசிரியர்களுடைய பெயர் இப்போ முதலில் இரவு வரும் அந்த புத்தகத்துடைய ஆசிரியர் யாரு ஆதவன் இப்போ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆதவனை நம்ம என்ன சொல்லுவோம் ஆதவனா தூய தமிழ்ல அதாவது என்ன மீனிங்னா சூரியன் அப்படின்றது தான் மீனிங் ஆதவன்னா என்ன மீனிங்னா சூரியன் அப்படின்றது தான் மீனிங் இங்க முதலீடு இரவு வரும் அதாவது ஒரு நாள் என்பது இரவும் பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள் என்பது என்னது இரவும் பகலும் சேர்ந்தது அப்போ இரவு வந்ததுக்கு அப்புறம் என்ன வரும் பகல் வரும் பகல் வருவதற்கு காரணமா இருக்குது யாரு சூரியன் அவ்வளவுதான் அப்போ முதலில் இரவு வரும் பின்பு யார் வருவா சூரியன் வருவாரு அப்போ சூரியன் மீன்ஸ் ஆதவன் ஓகேதான் அப்போ இரவுங்கிற கான்செப்ட்ல இருந்து நம்ம ஆதவன் இரவு நான் அதுக்கு ஆப்போசிட் ஆதவன் அப்போ முதலில் இரவு வரும் பின்பு சூரியன் வரும் அதாவது ஆதவன் வரும் அப்போ இரவு ஆதவன் அதை திங்க் பண்ணிக்கலாமா ஈஸியா இருக்குல்ல முதல் முடிஞ்சது நெக்ஸ்ட் சூடிய பூ சூடற்க இதுதான் நாஞ்சில் நாட்டன் ஓகேவா இந்த ஷார்ட்கட்டுக்கு நீங்க கண்டிப்பா ஒரு ஒரு என்ன இளைஞர்க்கணும் ஏதாவது டிவி சேனல்களை பார்த்துருந்தா இதுக்கு ஈஸியாக கொஞ்சம் இருக்கலாம் ஓகேவா இப்போ நாஞ்சில் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டோன்னே அதிகமா காமெடி ஷோ தான் பார்த்துருந்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் அதாவது விஜய் டிவில போடக்கூடிய ஒரு சில காமெடி ஷோல நாஞ்சில் விஜயன் ஒருத்தர் வருவாரா அவர் என்ன என்ன வேஷம் வந்து அதை என்ன கெட்டப் வந்து அதிகமா போடுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லேடிஸ் கெட்டப் தான் அதிகமா போடுவார் எப்பவுமே பெருசா ஒரு பூவை வச்சுட்டு வருவார் அப்ப என்ன செஞ்சு என்ன செஞ்சலாம் இங்க நாஞ்சில் நாட்டனுக்கு பதில நம்ம ஷார்ட் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் நாஞ்சில் விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா நம்ம ஷார்ட் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் நாஞ்சில் விஜயன் கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கலாம் இங்க வந்து பூங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க அப்போ சூரிய பூ சூடற்க அதாவது நாஞ்சில் விஜயன் பூ சூரி நான் அதாவது அவனுடைய நாடகத்திற்காக பாருங்க நாஞ்சில் விஜயன் பூ சூடி நான் எதுக்காக நாடகத்திற்காக விஜய் டிவியில் ஷோ பண்ணுவதற்காக அப்போ பூங்கிற வார்த்தை ஞாபகம் வந்தாலே அப்போ ஒரு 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 நபர் வந்து ரேடி கெட்ட போடுறாரு யாரு நாஞ்சில் விஜயன் இங்க நம்ம கான்செப்ட்ல நாஞ்சில் நாட்டான் ஓகேங்களா ஈஸியா இருக்குதா அப்போ சூரிய பூ சூட இருக்க நாஞ்சில் நாட்டான் ரெண்டாவது பிடிச்சது அடுத்து ஆகாயத்திற்கு அடுத்த வீடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கேள்வி கேட்கக்கூடியது ஒருத்தவர் ஆகாயத்திற்கு அடுத்த வீடு அதோடைய ஆத்தனை யாரு மூ மேத்தா இது எப்படி ஞாபகம் மேத்தா மேகம் அப்படின்னு வார்த்தை ஞாபகம் மேத்தா மேகம் வார்த்தையை ஞாபகம் மேகத்துக்கு அப்படியே ஒரு பொருள் தரக்கூடிய இன்னொரு வார்த்தை என்ன சொல்லுவாங்க ஆகாயம் எப்படி பாருங்க ஆகாயத்திற்கு அடுத்த வீடு அப்படிங்கிற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னா ஆகாயம்னா மேகம் தான் இருக்குது மேத்தா மேகம் அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் மேகத்திற்கு அப்படியே இணையாக இருக்கக்கூடிய ஒரு தமிழ் வார்த்தை என்ன சொல்றாங்க ஆகாயம் சொல்றாங்க அதனால இதையும் இதையும் நம்ம பண்றோம் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ஓகேங்களா தேர்ட் ஒன் முடிஞ்சது அடுத்து ஃபோர்த் ஒன் வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பன் ஓகே இது வந்து ஒரு கடந்த ஒரு ரீசண்டா நான் கூட ரீசன் கிடையாது டூ தௌசண்ட் ஃபோர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு விருது பெற்ற ஒரு நூல் தான் ஓகேங்களா முக்கியமான ஒரு நூலும் கூட ஈரோடு தமிழன்பன் எழுதிய நூல் தான் அது வணக்கம் வள்ளுவ இது எப்படி நம்ம ஞாபகம் தமிழ் அன்பன் அப்படிங்கிறத வந்து என்ன ஞாபகம் தமிழ் இன்பம் ஞாபகம் எப்படி தமிழ் இன்பம் ஓகேவா அப்ப தமிழை படிக்கும் போது நமக்கு நிறைய இன்பம் கிடைக்குது அதுக்கு மிக முக்கியமானது திருக்குறள் படிக்கும் போது நிறைய இன்கம் கிடைக்குது அதனால நம்ம என்ன செய்யறோம் திருவள்ளுவனை வணங்க வேண்டும் எப்படி திருவள்ளுவனை வணங்க வேண்டும் அப்ப என்ன செய்யறாங்க இன்பம் தமிழ் இன்பம் பெறுவதற்கு நாம் திருக்கல்லு திருவள்ளுவரை வணங்க வேண்டும் அதுதான் வணக்கம் வள்ளுவ ஓகே அப்ப வணக்கம் வள்ளுவ திருவள்ளுவனை எதுக்காக நம்ம வணங்கணும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா தமிழை படிப்பதற்கு இன்பமாக இருக்குது ஏன்னா அவர்தான் வந்து நிறைய குரல் தமிழை வந்து ரெண்டடியில் எவ்வளோ பெரிய என்ன சொல்றது ரெண்டடியில் அந்த உலகத்திற்கு எல்லா பொருட்களையும் தந்தார்ல அதனால திருவள்ளுவர் வழங்குறோம் எதுக்காக தமிழ் இன்பமாக இருக்குது அப்போ ஈரோடு தமிழன்பன் அவர் எழுதிய புக்கு பேர் என்ன வணக்கம் வள்ளுவ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இது சாகத்திய கடவுள் விருது பெற்றது அடுத்து வேரில் பழுத்த பலா பாருங்க வேரில் பழுத்த பலா இது எனது இதை எழுதியவர் யாரு சு சமுத்திரம் அப்படின்னு சொல்றாங்க சு சமுத்திரம் இதை எப்படி நம்ம நியாயத்துக்கோ சமுத்திரம் என்றால் என்ன சமுத்திரம் சொல்லணும்னா பெரிய கடல் சொல்லுவாங்க என்ன பெரிய கடல் அப்போ இந்த இடத்துல சமுத்திரம் இங்க இருக்க வேரில் பழுத்த பலா இந்த பலா நியாய் பலான வந்து பலாமரத்தை பல பலா மரம் பலா பலாவே வந்து பெரிய பலமா இருக்கும் பெரிய மரமா இருக்கும் அதோடைய வேர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழமா போகும் அப்போ ஆழமா இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க நம்ம கடல் தான் ஆழமா இருக்கும் சொல்றோம் அப்போ கடலையும் இங்க பலாமரத்தையும் இப்போ பலாமரத்துடைய வேர் சமுத்திரம் வரைக்கும் போகுது சமுத்திரம் அளவுக்கு ஆழமாக இருக்கிறது எப்படி பலா மரத்தின் பேர் பலா மரத்தின் வேர் சமுத்திரம் வரைக்கும் சமுத்திரத்தின் ஆழம் வரைக்கும் பின் ஆழமாக இருக்கிறது அப்ப சமுத்திரம் பலாமரம் நெனைவர் செய்யாம ஓகே நான் அஞ்சு முடிஞ்சது பகல மர மாதிரி ஃபர்ஸ்ட்டு முதலில் இரவு வரும் இரவு வந்தால் பின்பு சூரியன் பகல் வரும் பகல் வருவதற்கு காரணம் சூரியன் வராறு முதலில் இரவு வரும் ஆதவன் முதலில் இரவு வரும் ஆதவன் ரிப்பீட்டர் நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நம்ம நான் சொல்லிட்டேன் ஷார்ட்ஸ்க்கு லாஜிக் திங்க் பண்ணாதீங்க லாஜிக் யோசிங்கன்னா நமக்கு மனப்பாடம் பண்ணி எடுக்க முடியாது எந்த விதமான லாஜிக் யோசிக்காதீங்க நமக்கு மக பண்ணுவதற்கு ஈஸியா இருக்குதா இல்லை அதை மட்டும் யோசிக்க போதும் இப்போ முதல் வரும் பின்பு பகல் வரும் அதுக்காக சூரியன் ஆதவன் ஓகே அடுத்து சூரிய பூ சூட இருக்க அப்போ நம்ம காமெடி ஷோ நேரம் பூ சூடியவர் யார் அப்படின்னா விஜயன்கிற கேட்டுக்கோங்க அதுல இருந்து நாஞ்சில் நாட்டான் அப்படின்னு நெக்ஸ்ட் ஆகாயத்திற்கு அடுத்த வீடு மூ மேத்தா ஆகாயத்துக்கு வேற என்ன வார்த்தை தான் இருக்கும் அதாவது என்ன வார்த்தை தான் பொருள் வேற தமிழ் வார்த்தை மேகம் மேகம்ங்கிற வார்த்தையும் வார்த்தையும் என்ன ஆகாயத்திற்கு அடுத்த வீடு நெக்ஸ்ட் வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பன் ஓகேவா திருவள்ளுவனை வணங்க வேண்டும் வணக்கம் வள்ளுவ அப்படின்னா எதுக்காக தமிழ் இன்பமாக இருப்பதற்காக அப்போ ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவன் கடைசி வேரில் பருத்த பலா அப்போ பலாபரத்துடைய வேர் இவர் ரெண்டு பாயிண்ட்ல சொல்லலாம் பலாமரத்துடைய வேர் பலாமரத்துடைய வேர் அதை எழுதி அந்த புக்கை எழுதி யாருன்னா சமுத்திரம் அதாவது பலாமரத்துடைய வேர் சமுத்திர மளவிற்கு ஆழமாக பூமி நூல் போகிறது இதுதான் வந்து இந்த அஞ்சு நூல்களுக்கான ஷார்ட்கட்டு இந்த வீடியோ பல பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி தமிழை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அதிகமான வீடியோஸ் பார்க்கலாம் எங்களோட யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க தேங்க்யூ ஏழு நிமிஷம்